ஐயா சூர்யகுமார் யாதவ், நேத்து மேட்ச்ல நீங்க பிடிச்சது வெறும் கேட்ச் மட்டும் இல்ல, நீங்க பிடிச்சது வேர்ல்டு கப்பையும் சேர்த்து தான். இப்படி தாங்க நேத்து மேட்ச்ல சூர்யகுமார் யாதவ் பிடிச்ச கேட்சை பார்த்து cricket ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமா அவரை புகழ்ந்து தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும் நேத்து மேட்ச் எவ்வளோ டஃப்பா போச்சுன்னு சொல்லிட்டு. நேத்து வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு கடைசி ஓவர்ல என்ன சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுன்னா, பதினாறு ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. அப்ப வந்து களத்துல டேவிட் மில்லர் வந்து இருந்தாரு. அதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா டேவிட் மில்லர்லாம் அதிரடியா விளையாடக்கூடிய பேட்ஸ்மேனு, சும்மா ரெண்டு சிக்ஸ் அடிச்சா அழகா வந்து மேட்சை வந்து முடிச்சிருவாரு, அதனால இந்த மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். அப்பதாங்க கடைசி ஓவர் பவுலிங் போட ஹர்திக் பாண்டியா வந்தாரு. வந்த மனுஷன் ஃபர்ஸ்ட் பால்ல ரொம்ப அழகா ஒரு லோ ஃபுல் டாஸ் பாலை வந்து போட்டாருங்க. ஆனா அந்த பாலை வந்து டேவிட் மில்லர் அதிரடியா வந்து அடிச்சாரு. அந்த பால் எங்க சிக்ஸுக்கு போயிருச்சு அப்படின்னு தாங்க வந்து நினைச்சோம். ஆனா அப்பதான் சூர்யகுமார் யாதவ் எங்க இருந்து வந்தாருன்னே தெரியல. வந்த மனுஷன் ரொம்ப சூப்பரா சிக்ஸுக்கு போக வேண்டிய பாலை வந்து அழகா கேட்சை வந்து பிடிச்சிட்டாரு. அந்த கேட்சை பிடிச்சதை விட அந்த பிடிச்ச விதம் தாங்க எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷன்ல வந்து அவர் அந்த கேட்சை பிடிச்சிட்டு பவுண்டரி லைன்ல தொற்றுவாரு அப்படின்னு சொல்லிட்டு பயந்து ரொம்ப அழகா அந்த கேட்சை பிடிச்சு அந்த பாலை வந்து தூக்கி போட்டு பவுண்டரி லைனுக்குள்ள போயிட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்ப வந்து வெளியே வந்து அந்த பாலை வந்து பிடிச்சாரு. ஸோ அந்த ஒரு கேட்சை பார்த்துட்டு தான் எல்லாருமே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஏன்னா அந்த ஒரு கேட்சை மட்டும் சூர்யகுமார் யாதவ் டிராப் பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் சவுத் ஆப்பிரிக்கா ஈஸியாக மேட்சை வந்து வின் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அஞ்சு பால்ல பத்து ரன்னு தானே, இன்னும் ஒரு சிக்ஸ் அடிச்சிருந்தா ஈஸியாக வந்து மேட்சை வந்து முடிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த பால்ல கேட்ச் பிடிச்சது தான் அப்படியே மொத்த மேட்சும் வந்து மாறிடுச்சுங்க. இதனால தான் சூர்யகுமார் யாதவை எல்லாருமே புகழ்ந்து தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லங்க, ஒரு கேட்சை பிடிச்சி அப்படியே மேட்சை வந்து மாத்திட்டீங்களே, வேற லெவல் கேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யகுமார் யாதவை பயங்கரமா பாராட்டி தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இது மட்டும் இல்லாம சூர்யகுமார் யாதவ் பிடிச்ச இந்த கேட்சை வந்து நம்மளோட முன்னாள் கேப்டனான கபில் தேவ் பிடிச்ச ஒரு கேட்ச் கூட வந்து கம்பேர் பண்ணி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்கங்க. என்னன்னா nineteen eighty three world cup ஃபைனல்ல இதே மாதிரி தான் ரிச்சர்ட்ஸ் வந்து நின்று ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருப்பாரு. அப்ப அந்த சமயத்துல வந்து கபில் தேவ் வந்து ஓடி வந்து ரொம்ப சூப்பரா ரிச்சர்டோட கேட்சை வந்து பிடிச்சிருப்பாருங்க. இப்ப அந்த ஒரு கேட்ச் கூட தான் சூர்யகுமார் யாதவ் கேட்சை வந்து கம்பேர் பண்ணி பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, அந்த கேட்ச் வந்து அன்னைக்கு மேட்சை வந்து மாத்துச்சு. அதே மாதிரி நேத்து சூர்யகுமார் யாதவ் பிடிச்ச கேட்ச் வந்து மொத்தமா வந்து மேட்சை வந்து மாத்திருச்சு. வேற லெவல் கேட்சுப்பா சூர்யகுமார் யாதவ். என்னதான் இருந்தாலும் அவர் T twenty number one batsman தான் இவ்வளவு நாள் வந்து ப்ரூவ் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா இன்னைக்கு வந்து நான் டி டுவெண்ட்டில பேட்டிங் மட்டும் இல்லப்பா, நான் எல்லாத்தையுமே வந்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிட்டாருன்னு சொல்லி சூர்யகுமார் யாதவை எல்லாருமே பாராட்டி தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேத்து சூர்யகுமார் யாதவ் பிடிச்ச அந்த கேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த மொமெண்ட் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு ஃபீலை கொடுத்துச்சு அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.